என் பிள்ளையே, உன்னுடைய அழைப்பு கடிதம் அவருக்கு சென்றடைந்து விட்டது. எதை நோக்கி உன்னுடைய பயணம் இருந்து கொண்டு இருந்ததோ அதை உனக்கானதாக நான் வந்து இருக்கும்போது நீ வருத்தப்பட வேண்டாம். அவரே உன்னை வந்து சந்திக்கும் திட்டத்தில் தான் இருந்து கொண்டிருந்தார். நான் செய்தது தவறு என்று கேட்கும் தருணத்தில் தான் இருந்து கொண்டு இருந்தார். இப்பொழுது உனக்கு உண்மைகள் புரியும் காலம் வந்து விட்டது. நீ அவர் வரவில்லை என்ற ஏக்கத்தை மட்டும்தானே உனக்குள்ளே வைத்து கொண்டு இருந்தாய். நானே முன்னின்று நடத்தி கொண்டு இருக்கும்போது, உனக்கான வழிகளை எல்லாம் இங்கு ஏற்படுத்தி கொண்டு இருக்கும்போது, உனக்கு முன்னால் இருக்கும் தடைகளை பற்றி எல்லாம் நீ கலங்காதே. அதை தகர்த்தெறிவதற்கென்று நான் வந்து இருக்கின்றேனே. எந்த ஒரு செயலானாலும் சரி, உனக்கு வெற்றியடைவதற்கு முன்னால் சிறிது பயம் இருக்கும். அந்த பயத்தை தான் இப்பொழுது கொடுத்திருக்கின்றேன். நீ கிடைக்குமா கிடைக்காதா என்ற சந்தேகத்தை விட நூறு சதவீதம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் என்னை வழிவந்து கொண்டே இரு. மாற்றங்களை தேடி உன் மனதிற்குள் இருக்கின்ற வழிகளை எல்லாம் ஜெயிக்கின்ற கட்டத்திற்கு வந்திருக்கும் என் பிள்ளையே, உன் நிலைகளை பற்றி நீ யோசிக்காதே. உனக்கான பாதையை தெளிவுபடுத்தத்தான் இந்த தாய் வராகி நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். எவ்வளவு காலம் என்று நீ ஓடிக்கொண்டிருந்த காலங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. எவ்வளவு காலமானாலும் சரி, உன் பாதையை தெளிவாக்குவதற்கு, உனக்கான பாதையை தெளிவாக்குவதற்கு நானே இந்த தாயின் வாராகி அம்மா வந்து கொண்டு இருக்கும்போது எந்த ஒரு விஷயம் முன்னில் நடந்தால் நீ சந்தோஷப்படுவாயோ அதை தருவதற்காகத்தான் வந்து இருக்கின்றேன். நீ அழைக்கின்ற தருணத்திலே அவரே உன்னிடம் வந்து சேரப்போகும் நேரமும் காலமும் வந்து விட்டது. நீ விரும்பிய நபருக்காக ஏதேதோ செய்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் ஒன்றுமே அவர் செவிகளில் வந்து சேரவில்லையே, ஒன்றுமே அவர்களுக்காக ஒன்றுமே செய்யவில்லையே என்று சிந்திக்கவே வேண்டாம். எல்லாவற்றையும் தாண்டி உனக்கு எதை எப்படி கொடுத்தால் நீ மகிழ்ச்சியாக இருப்பாய் என்பதை உணர்த்தி கொள்வதற்காக வந்து இருக்கின்றேன். தேவையில்லாமல் உன்னை வருத்தி கொள்ளாது. உன் வாழ்க்கையில் தத்தளித்து கொண்டிருக்கின்றாய். உன் பயணத்தை சீராக்கி உனக்கான விஷயத்தை தெளிவுபடச் செய்து உன்னை தூய்மையாக்கி உன்னை சுற்றி நடக்கும் விஷயத்தில் உன்னை அறிமுகப்படுத்துவதற்காகவும் உனக்கான பாதையில் நான் இருக்கின்றேன் என்பதை உணர்த்துவதற்காகவும் நீ விரும்பியவரை வந்து சேர்வதற்காக நான் எல்லா ஆணையும் பிறப்பித்து விட்டேன். இந்த தாய் இருக்கின்றாளா இல்லையா என்று சில நேரங்களில் உனக்குள்ளே குழப்பங்கள் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த குழப்பத்தையும் தாண்டி இனி உன் வாழ்க்கைக்கான தேடலை இங்கு தேட வேண்டிய நேரத்திற்குள் அழைத்து கொண்டு வந்து விட்டேன். இனி உன் கவலைகளை பற்றி யோசிப்பதற்கு இங்கு நேரம் இல்லை. உன் வாழ்க்கையின் கனவுகளை நான் இங்கு கொண்டு வந்து இருக்கின்றேன். நீ என் கண்டெடுத்த முத்து அல்லவா?
நீ என் கண்டெடுத்த செல்வம் அல்லவா? அந்த செல்வத்தை நான் விட்டு விடுவேனா? பிள்ளையே, உன் பாதையை தெளிவுறச் செய்துவிட்டு உனக்கான விஷயத்தை நான் நடத்தி தந்து நீ கேட்கின்ற அளவுக்கெல்லாம் நான் ஒரு பொழுதும் வைக்கப் போவதில்லை. உன் தேவை என்னவென்று நான் அறிந்து விட்டேன். உனக்கான விஷயத்தை கையில் எடுத்து விட்டேன். இனியும் மனதில் கலக்கமே வேண்டாம். எல்லா விஷயத்திலும் உனக்கு நல்லதை நடத்தி தர இந்த தாய் வராகி இருந்து கொண்டு இருக்கும்போது எந்த ஒரு மாற்றம் உனதாக இருக்க வேண்டும் என்று நினைத்தாயோ அது உனக்கென்று நிரந்தரமாக்க வந்திருக்கும் போது எதை நினைத்தும் நீ வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை. வெற்றிக்காக காத்திருக்கும் என் பிள்ளையே, அந்த வெற்றி வாகை சூடும் தருணத்தை உனக்கு தருவதற்காகத்தான் இந்த தாய் வராகி வந்து கொண்டு இருக்கின்றேன். உன் மனதில் வருத்தங்களை தாண்டி நீ ஜெயிக்கின்ற காலகட்டத்தை எட்டிவிட்டாய். உனக்கான நல்லதையும் நம்பிக்கையான தருணத்தையும் நான் தர காத்திருக்கின்றேன். இனி எல்லாம் உனக்கு நல்லதுதான் நடக்கப் போகிறது. எந்த நேசித்தவர் வர வேண்டும் என்று நினைத்தாயோ அவரே உன் வாழ்க்கையாக மாறும் தருணம் வந்து விட்டது. நீ எதிர்பார்த்த காத்திருந்த தருணத்திற்குள் உன்னை அழைத்து வந்து விட்டேன். இனி வெற்றி வாகைத்தான் சூடப் போகிறாய். நீ நினைத்ததுதான் பலிக்கும். ஓம் வராகி தாய் போற்றி.